வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குங்க. எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையப்போது. நல்லதை தேடக்கூடிய நபராக தான் நீங்கள் இருக்கீங்க. அதனால தான் இந்த பதிவுக்கு வந்திருக்கீங்க. இந்த பதிவு உங்களுடைய வாழ்க்கையில் பல நல்லதை கொண்டு வந்து சேர்க்குன்ற நம்பிக்கையில் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இதுவரை நம்ம பார்க்காத சில முக்கிய கணிப்புகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் எந்த பதிவுகள்லையுமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஆனால் அதையும் தாண்டி சில புதிய வழிமுறைகளை இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது மகர ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையில் இருந்தாலும் சரி, உடல் ரீதியான பிரச்சனைகளில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையில் இருப்பவர்களுக்கும் இந்த கணிப்புகள் பொதுவான கணிப்புகளாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்குன்ற நம்பிக்கையில தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆகவே இந்த பதிவை முழுமையாக பார்ப்பவர்கள் இனி வரக்கூடிய காலத்தில் எந்த இடத்துலையும் தடுமாற மாட்டீங்க. உங்களுக்கான எதிர்காலத்தை நீங்களே வலுவாக கட்டமைப்பு செய்து விடுவீர்கள். யாரும் உங்களுக்கு உதவிக்கு வேணாம், நீங்களே போதும். உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் நினச்ச மாதிரி சிறப்பாக அமைச்சுக்கலாம். அந்த நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்கள், முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம கொடுத்தோம், எல்லாரும் மனசார வாங்கிக்கிட்டீங்க, திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கீங்க. சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ல, ஐயா வாங்கினவங்க ஏதாவது ரிவ்யூ போட்டிருந்தா கொஞ்சம் வீடியோலேயே காட்டலாமே, அது பார்க்குறவங்களுக்கு இன்னும் நிறைய பேர்த்துக்கு புதுசாக வாங்குறவங்களுக்கு தெரியுமே அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் உங்களுக்கு லைவாக ஒரே ஒரு கஸ்டமர் பேசினது மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்றத நீங்களே கேளுங்க.
சார் வணக்கங்க சார். நல்ல ஒரு மாற்றங்கள் தெரியுதுங்க. ஒரு எப்படி சொல்ல வர்றது, ஒரு கடன் பிரச்சனை இருக்குன்னு வையுங்களேன், அது தீர்றதுக்கு உண்டான வழிமுறையெல்லாம் கொஞ்சம் காமிக்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா இருக்கு. உடல் ரீதியாகவும் நல்லா இருக்குதுங்க சார். அதுக்காக தான் உங்ககிட்ட திரும்ப திரும்ப நாங்கள் வாங்கிட்டு இருக்கோங்க சார். Thank you.
பார்த்தீங்களா? இது நம்ம வாங்கிட்டு இருக்கிற கஸ்டமர்கள், தொடர்ந்து வாங்கி கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், சொந்த பந்தங்கள், இவங்க திரும்ப ஆர்டர் பண்ணி வாங்குறப்ப நமக்கு அனுப்புன வாய்ஸ் மெசேஜ் தான் இந்த மூலிகை சாம்பிராணி வாங்கினவங்க பெற்ற பலன்கள் இதுதான். இதை தான், ஏன்னா இதில் ஆட் பண்ணியிருக்க மூலிகைகள் அந்தளவுக்கு சக்தி வாய்ந்தவை, நல்லதை ஈர்த்து கொண்டு கொடுக்கக்கூடிய மூலிகைகள்ன்றனால தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்தோம். இதை வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்கினது தான் இந்த சாம்பிராணிக்கு கிடைச்ச வெற்றி. உண்மையை சொல்லணும்னா அதை நல்லதை எதிர்பார்த்து வாங்கினாங்க. ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் சில நல்ல மாற்றத்தை ஃபேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதற்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சது. இப்போ தொடர்ந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆகவே எதை எதிர்பார்த்து கொடுத்தோமோ அது நடந்துருச்சு, சரிங்களா? ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணுவோம், ஆல்ரெடி மெசேஜ் பண்ணிட்டு இன்னும் ரிப்ளை வரலன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நபர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், கோச்சுக்காதீங்க.
மன்னிச்சிருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை அனுப்புகிறேன். சரிங்களா? ஒவ்வொருத்தருக்காக நான் ரிப்ளை அனுப்புகிறேன். ஏகப்பட்ட பேர் மெசேஜ் பண்ணனால ஒரே நேரத்தில் எல்லாத்துக்குமே ரிப்ளை அனுப்ப முடியல. சரிங்களா? ஒவ்வொருத்தருக்காக அனுப்புகிறேன். கண்டிப்பாக ஆர்டர் பண்ணவங்களுக்கும் சரி, மெசேஜ் பண்ணவங்களுக்கும் சரி, உங்களுடைய வீடு தேடி நம்முடைய இந்த மூலிகை சாம்பிராணி நிச்சயம் வரும். உங்கள் வீட்டில் இடம்பெறும். இதை நீங்கள் பயன்படுத்துவீங்க. இதன் மூலமாக வரக்கூடிய நல்ல அதிர்வலைகள் உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்குன்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குது. சரிங்களா? ஆகவே இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கான ஒரு பதிவு. சரிங்க, என்ன இதில் நம்ம புதுசாக பாத்திர போகிறோம் ஐயா? சில நபர்கள் இதில் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தேன். சில நபர்கள் இல்லை, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்கள் மனசுக்குள்ளே இந்த கேள்விகள் இருக்கும். ஐயா, யூடியூப் ஓப்பன் பண்ணாவே ஜூலை மாதம் லைஃப் மாறிடும், ஆகஸ்ட் மாதம் மாறிடும், செப்டம்பர் மாதம் மாறிடும், நவம்பர் மாதம் மாறிடும்னு ஒவ்வொரு மாதமும் அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு எந்த மாற்றமுமே தெரியலிங்களே, இது என்னங்க, இது உண்மையா பொய்யா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து உங்களுடைய மனசில் சில கேள்விகள் இருக்கும். என்னை பொறுத்தவரை இதுக்கு நான் பல பதிவுகளில் பதிலும் சொல்லியிருந்தேன். ஐயா, ஒவ்வொரு மாதமும் வீடியோ வரும் தான், ஒவ்வொரு மாதமும் எல்லா சேனல்லையும் அந்தந்த ராசிக்கான பலன்களை சொல்ல தான் போகிறாங்க, நீங்களும் கேட்டுட்டு தான் இருக்க போகிறீங்க. மாற்றங்கள் வேணும் அப்படின்னா, அதில் வர சில நல்ல விஷயங்கள் நாங்கள் உங்கள் லைஃப்பில் நடக்கணும் அப்படின்னா அதற்கான மாற்றத்தின் ஆரம்பம் உங்ககிட்டேருந்து தான் ஆரம்பமாகணும். சரிங்களா? அப்போ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மகர ராசிக்காரர்களுக்கு தற்போதைய காலகட்டம் என்ன கிரகநிலைன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு நான் ஒரு குறிப்பிட்ட சில வழிமுறைகள் நான் சொல்ல போகிறேன். இது மகர ராசிக்காரர்கள் தற்பொழுது எந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, நீங்கள் இதை தொடர்ந்து இப்போ ஃபாலோ பண்ண ஆரம்பிக்க போகிறீங்க. இதனால் வரக்கூடிய நல்லதை நீங்கள் அடைய தான் போகிறீங்க. அது என்னென்னன்றதை இந்த பதிவை முழுசாக பார்க்கும்போது உண்மையிலுமே சொல்கிறேன், உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வந்துடும். இனிமே நம்ம லைஃப் நல்லபடியாக மாறப்போகுதுன்ற நம்பிக்கை நிச்சயமாக உங்கள் மனதில் ஆரம்பம் ஆகும். அதில் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம முதல்ல என்ன கிரகநிலைகள் இருக்குன்றதை பார்ப்போம். சுக்கிரன் 11ஆம் இடத்தை பார்ப்பதால லாபத்தை கொடுக்கக்கூடிய இடமா தான் இருக்கு. அதிக அளவிலான பயணங்கள் மேற்கொள்றதுக்கான சூழ்நிலையா இருக்கு. குறிப்பாக அந்த ஜூலை 15க்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சூரியன் கடகத்திற்கு சென்று 7ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்ப்பது பார்த்தீங்கன்னா அந்தஸ்து, தைரியம், மதிப்பு, மரியாதை இதையெல்லாம் அதிகரிப்பதற்கான காலகட்டமாகவும் இருக்கு. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம், ஐயா சனி பகவானுடைய தாக்கத்தால பல வருடங்கள் பலதரப்பட்ட ப்ராப்ளத்தை எல்லாம் பார்த்துட்டு தான் இன்னைக்கு அனுபவசாலியாக நிற்கிறாங்க மகர ராசிக்காரங்க. நீங்கள் சொத்தை அடைந்தீர்களா, பணத்தை அடைந்தீர்களா, பேர் புகழை அடைந்தீர்களான்றதெல்லாம் தாண்டி அனுபவத்தை அடைஞ்சிருப்பீங்க. அனுபவத்தை வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமாகவே பார்த்துட்டீங்க. இனி அதன் மூலமாக நடைமுறைப்படுத்தி நீ நல்லதை பெறக்கூடிய காலம் உங்களுக்கு ஆரம்பமாயிருச்சு. இதை நீங்கள் முதல்ல ஆழ் மனதில் நம்பணும். எந்த விஷயத்தையும் நீங்கள் நம்புனாதான் அது உங்களுக்கு கனெக்ட் ஆகும். எதுவாக இருந்தாலும் சரி, நல்லதோ கெட்டதோ அதை நம்புறவங்களுக்கு அதற்கான விஷயங்கள் நடக்கும். நான் என்ன சொல்கிறேன், நல்லதை மட்டும் நம்புங்க. அது நல்லவைகளை கொடுக்கறதற்கான வழிகளை உங்களுக்கு இடம் காட்டி விடும். சரிங்களா?
இப்போது மகர ராசிக்காரர்களுக்கான சில விஷயத்தை இப்போ நம்ம பார்ப்போம். ராசிநாதன் மூன்றில் அமர்வதால் தைரியம் அதிகரிக்கக்கூடிய காலமாக இது இருக்க போது அதிகரிக்கணும். தைரியம் இனிமே தான் உங்களுக்கு அதிகரிக்கணும். சரிங்களா? உங்களை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு வாழ்ந்து காட்ட வேண்டும்ன்ற எண்ணம் ஆழமாக பதிஞ்சிருக்கும். 40 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த சனி பகவான் பார்த்தீங்க, சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து இன்னுமே வெளியே வராமல் தான் இருக்காங்க. இன்னுமே சனி பெயர்ச்சி சனி பகவானுடைய தாக்கத்திலேருந்து நாங்கள் வெளியே வந்துட்டேன்னு எல்லாரும் சொன்னாலுமே அதனுடைய தாக்கத்தில் அதில் பட்ட அந்த வேதனைகள் சோதனைகள்லேருந்து இன்னுமே முழுமையாக வெளியே வரல மகர ராசிக்காரங்க. இதுதான் உண்மை. சரிங்களா? இப்போது உங்கள் ராசிக்கான சில ஒரு சூட்சமம்னு சொல்லலாம், ஒரு ரகசியம்னு சொல்லலாம். சரிங்களா? இதை இனிமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது இப்போ உங்கள் காதுக்கு வருதுன்னாவே இதை தான் நான் நம்புகிறேன், இந்த இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு. ஏன்னா இந்த நல்லதை கேட்கறதுக்காக இந்த நேரத்தை நீங்கள் ஒதுக்குறீங்க பார்த்தீங்களா, இதுதான் நீங்கள் அடுத்த வரக்கூடிய எதிர்காலத்தில் நல்லதை அமைச்சுக்கிறதுக்கான ஒரு அறிகுறி இதுதான். சரிங்க, இப்போ முதல் விஷயம் என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம். முதல்ல என்னன்னா, மகர ராசிக்காரர்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் ஆழ் மனசில் பதிய வச்சுக்கோங்க. சரிங்களா? ஹெட்செட் போட்டுக்கோங்க, கொஞ்சம் தனிமையில் வந்து உட்காந்துக்கோங்க. நான் சொல்கிறத தெளிவாக பொறுமையாக ஆழமாக உங்கள் மனசில் விதைச்சிக்கோங்க. இது நிச்சயம் உங்களுக்கு நல்லதை உருவாக்கி தரதை நீங்கள் பார்ப்பீங்க. முதல் விஷயம் என்னன்னா, நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்ள வெகு காலம் எடுத்துக்கொள்ளும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், ஐயா உங்களை நீங்களை புரிஞ்சுக்கிறதுக்கே காலங்கள் எடுத்திருக்கும். கண்டிப்பாக இது நடந்திருக்கும். நீங்கள் யாரு, நீங்கள் எந்தெந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்க, எந்தெந்த இடத்துல தப்பு பண்ணீங்க, எந்தெந்த இடத்துல சரியாக புரிஞ்சுக்கல, உங்களை சுற்றி இருந்த நபர்கள் யார், உங்களுடைய வெயிட் என்ன, நீங்கள் எந்த அளவுக்கு வலுவான நபர்ன்றதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு காலகட்டங்கள் எடுத்திருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டிய ஒரு 40, 45 அல்லது 30, 35 வயதை தாண்டின நபர்களாக இருந்தால் இது நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும்னு கேட்டிங்கன்னா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு தான் நினச்சிருப்பீங்க, பழகுன நபர்கள் எல்லாம் நல்லவங்கன்னு தான் நினச்சிருப்பீங்க. இது குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு இது 100% பொருந்தும். எல்லாத்தையும் நல்லவங்க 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 நல்ல, ஏன் நல்லவர்களும் இங்கே இருக்காங்க. நல்லவர்கள் என்ற போர்வைக்குள் ஒளிந்து கொண்டுள்ள கெட்டவர்களும் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம கண்ணில் படக்கூடிய நபர்கள், நம்ம வாழ்க்கைக்குள்ளே வரக்கூடிய நபர்கள் எல்லாருமே 100% பெஸ்ட்டான நபர்களா, நல்லதை நினைக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லி நம்ம கண்ணை மூடிட்டு இருந்துட முடியாது.
சரிங்களா? அப்போ பாருங்க, முதல் விஷயம், நீங்கள் யார் என்று தெரிந்து கொள்ள வெகு காலம் எடுக்கும் மகர ராசிக்காரர்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஐயா, உங்களை நீங்களே முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கே பாருங்க, இன்னைக்கு உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனை இருக்கலாம், அல்லது சொத்து ரீதியான பிரச்சனைகள் இருக்கலாம், வேலை கிடைக்காம இருக்கலாம், திருமணம் ஆகாமல் இருக்கலாம், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு பிரச்சனையிலையும் இந்த ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனை இருந்திருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி வாழ்க்கை கிடையாது. அப்போ இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அடிப்படை அஸ்திவாரத்திலே சரி பண்ண வேண்டிய விஷயங்கள். இதை நீங்கள் இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், இனி வரக்கூடிய காலம் எப்படி மாறுதுன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா நீங்கள் கேட்குறீங்கல்ல, ஏன் மாதம் மாதம் வந்து அது நடக்கும் இது நடக்குன்றாங்க, எதுவுமே நடக்கலை அப்படின்னு சில பேருக்கு மைண்டில் ஓடுது பார்த்தீங்களா? அதுக்கு தான் நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் இதை நீங்கள் மைண்டு கொண்டு வாங்க, இனி எப்படி நல்லது உங்களை தேடி வராமல் இருக்குன்னு நம்ம பார்ப்போம். சரிங்களா? நீங்கள் யாருன்னு புரிஞ்சுக்க டைம் எடுத்துக்கும். அப்போ நீங்கள் யார் என்ற தேடலை உங்களுக்குள்ளே நீங்கள் உருவாக்கணும். இதை நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கனாவே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய குறைபாடுகள் என்னென்ன, எதை எதை நீங்கள் சரி பண்ணிக்கணும், எதெல்லாம் சரி பண்ணாதனால வந்த விளைவுகள் என்னன்றதை நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 1/4 மணி நேரம் உட்காந்து உங்களை நீங்களே அனலைஸ் பண்ணுங்க. நம்ம பண்ணுறது சரியா, நாம் எந்தெந்த விஷயத்தில் எப்படி எப்படி நடந்துக்கிறோம், வெளி மனிதனாக நின்று உங்களை பாருங்க. உங்களுக்குள்ளே இருந்து நீங்களா பார்க்காதீங்க. இப்போ நீங்கள் உங்கள் பேர் குமார் அப்படின்னா குமாரா இருந்து நீங்கள் யாருன்னு யோசிக்கக்கூடாது. குமாருடைய நண்பனாகவோ வேற்று மனிதனாகவோ நின்று உங்களை பாருங்க. நீங்கள் நல்லவரா கெட்டவரா எப்படிப்பட்டவர்ன்றதை மூன்றாவது நபராக நின்று உங்களை நீங்களே பரிசோதனை செஞ்சுக்கணும். இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? முதல் விஷயம் இது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னை சுற்றி நடக்கும் விஷயத்தை மனதில் ஆழமாக பதிய வைத்து கொள்ளக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசிக்காரங்க. இதுலேயே எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு இந்த ராசிக்காரர்களுக்கே தெரியும். நான் சொல்கிற விஷயம்லாம் மற்ற ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவுகள் பார்க்குறவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, மகர ராசிக்காரர்களுடைய உள்ளுணர்வை போய் அதை டச் பண்ணும். நான் சொல்கிற விஷயம்லாம் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய விஷயம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு நடந்த மகிழ்ச்சியான விஷயம், உங்களை அவமானப்படுத்திய விஷயம், உங்களை சந்தேகத்தோ பார்வையோட பார்த்த விஷயம், இது போன்ற நீங்கள் உங்களுக்கு நடந்த இந்த ஏமாற்றம், சரிங்களா, உங்களுக்கு நடந்த நல்ல விஷயம் கெட்ட விஷயம் எதுவாக இருந்தாலும் சரிங்க, மற்ற ராசிக்காரர்களை விட இந்த மகர ராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரம் மறக்கவே மாட்டாங்க. ஆள் மனசில் புதைச்சி வச்சுக்குவாங்க. அது என்றைக்குமே இவங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இதில் ஒரு ப்ளஸ் இருக்குது, ஒரு மைனஸ் இருக்குது. இதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். பாருங்கள், நீங்கள் எந்த விஷயத்தையும் மறக்க மாட்டீங்க, மனசுக்குள்ளே போட்டு புதைச்சி வச்சுக்குவீங்க. அப்போ அதில் நல்லதை விதைக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. இங்கே எல்லாருக்கும் நல்லது நடக்குதா நம்ம லைஃப்பில்? வேலை விஷயமாகட்டும், வருமான விஷயமாகட்டும், ஏன் குடும்ப உறவுகளே கூட ஐயாங்க நம்ம நினச்ச மாதிரிலாம் எல்லா நேரமும் எல்லாம்லாம் நமக்கு ஃபேவரபுளாக நடக்கிறதே இல்லை.
இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், இது உங்களுக்கே தெரியும். அப்போ இதே ராசியில் செல்வ செழிப்போட வாழ்கிற நபரும் இருக்காங்க, ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்காக கஷ்டப்படக்கூடிய ஏழைகளும் இருக்காங்க. அப்போ உங்கள் லைஃப்பில் ஒவ்வொரு விஷயத்தையும் உங்கள் மனசில் பதிய வச்சுக்கிட்டே இருக்கீங்க, அதை நீங்கள் மறக்கவும் மாட்டேன்றீங்க. இதில் நல்லதை கொடுக்கக்கூடியதை நீங்கள் நினைக்கிறீங்களான்னு கேட்டால் இல்லை, நல்லதை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது, அதில் கொஞ்சமாக தான் நம்ம மனசில் பதிஞ்சிருக்கு. மீதி எல்லாமே நமக்கு நடந்த ஏமாற்றங்களும் சோதனைகளும் வேதனைகளும் கடன் பிரச்சனைகளும் உடல் ரீதியான பிரச்சனைகளும் நம்பிக்கை துரோகங்களும் இதெல்லாம் தான் மேக்சிமம் நம்ம மனசை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கு. அது குறிப்பாக ஏன் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ இந்த விஷயத்தெல்லாம் நான் ஒவ்வொரு பாயிண்ட் போட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன்னா, கடந்த காலகட்டங்கள் வருடங்கள் நீங்கள் பார்த்த விஷயத்தை எல்லாமே இதை உணர்த்தி இருக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை எல்லாமே இப்போ நான் சொன்ன இந்த கடந்த வருடங்கள் உங்களுக்கு உணர்த்தி இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ இதுக்கான சொல்யூஷன் தாங்க நீங்கள் தேடணும். அதை கொண்டு வந்துட்டீங்கன்னாவே நீங்கள் அடுத்த கட்ட போயிடலாமே. ஐயா, அங்கே கிரக நிலைகள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு கிரக நிலையும் ஒவ்வொரு பலன்களை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். உங்களுடைய சுயஜாதகமும் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சொல்லும். உங்களுடைய சுயஜாதகம் தான் உங்கள் வாழ்க்கை, சரிங்களா? ஆனால் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுடைய ஒவ்வொருடைய சுயஜாதகமும் என்னன்றது எனக்கு தெரியாது. அப்போ நான் பொதுவான கணிப்புகள் தான் நான் தர முடியும். ஆனால் இந்த பொதுவான கணிப்புகள்லேயே கொடுக்கக்கூடிய வழிமுறைகள் எப்பேற்பட்ட சுயஜாதகக்காரராக நீங்கள் இருந்தாலும் உங்களுக்கு அது ஓரளவுக்காவது கனெக்ட் ஆகிற மாதிரி இருந்தால் தான் நீங்கள் இந்த பதிவை பார்க்கறதுக்கான ஒரு யூஸே, ஒரு பயனே. இல்லைன்னா இந்த கான்செப்ட் தெரியாமல் நீங்கள் எத்தனை வீடியோ யூடியூப்பில் பார்த்தீங்கனாலும் சரி, ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கனாலும் சரி, அது உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குமான்னு கேட்டால் சந்தேகம்தான். அப்போ நீங்கள் இதை மைண்டில் வச்சுக்கோங்க இப்போ நான் சொல்கிறது எல்லாமே. ரெண்டாவது விஷயம் நான் என்ன சொன்னேன், உங்களை சுற்றி நடக்கக்கூடிய விஷயத்த மனசில் ஆழமாக பதிய வச்சுக்கக்கூடிய நபர்கள் நீங்கள். அப்போ நீங்கள் தான் இதில் ஒரு முடிவெடுக்கணும். என்ன முடிவெடுக்கணும்னா, எது எதெல்லாம் உங்களை தாழ்த்த நினைக்குதோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்தெந்த விஷயத்தை நினைக்கும் போது நீங்கள் வீக்காக, அது நீங்களே செக் பண்ணி பாருங்கள். உங்கள் மனசில் இருக்கிற எந்தெந்த விஷயத்தை நீங்கள் நினைக்கும் போது நீங்கள் வீக் ஆகுறீங்க, எது எதில் நீங்கள் அப்படியே உடஞ்சு போகிறீங்க, எந்தெந்த விஷயத்தை யோசிச்சா உங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு பயம் வருது, ஒரு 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 நிம்மதியின்மை வருதுன்றதை தெரிஞ்சு அதையெல்லாம் அப்படியே தூக்கி போட்டுருங்க வெளியே உங்கள் மனசுலேருந்து. இதை பண்ணுங்க, இதை கண்டிப்பாக பண்ணுங்க, இது நிச்சயம் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். அனலைஸ் பண்ணுங்க. ஐயா, நீங்கள் இங்கே ஏகப்பட்ட நம்ம என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஏகப்பட்ட நேரத்தை இங்கே நம்ம செலவழிச்சிருக்கோம் நம்ம வாழ்க்கையில். வெளியில் போகிறது வர்றது படம் பார்க்குறது, அது இப்போ நான் சொல்லக்கூடியது நம்ம வாழ்க்கை எதிர்காலத்துக்கான கேட்க வேண்டிய, இந்த நேரத்தில் கவனிக்க வேண்டிய கேட்க வேண்டிய மிக முக்கியமான தகவல்கள். அதனால தான் உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குங்க. அப்புறம் போய் ஃப்ரெண்டுங்க கூட போய் ஊர் சுற்றிக்கலாம், படத்துக்கு போய்க்கலாம், பண்டிகைக்கு போய்க்கலாம், எல்லாம் போய்க்கலாம். முதல்ல அடிப்படை அஸ்திவாரத்தை சரி பண்ணுங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டாவது பாயிண்ட் ரொம்ப முக்கியம். தேவையற்ற உங்களை நிலைகுலிய வைக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் மனசுல ஸ்டோர் பண்ணாதீங்க, பண்ணாதீங்க. அது கஷ்டம்தான், தூக்கி எறிகிறது கஷ்டம்தான். ஆனால் இங்கே கஷ்டத்தை தாண்டக்கூடிய நபர்கள் தான் நல்ல நிலைமைக்கு வர முடியும். ஏங்க நீங்கள் ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டீங்க, எங்களால் சில விஷயத்த மறக்க முடியலைங்கன்னு நீங்கள் சொல்லலாம். ஐயா எதுவுமே ஈஸின்னு நான் சொல்லவே இல்லை, நானே சொல்கிற கஷ்டம்தான். கஷ்டத்தை தாண்டி கிடைக்கக்கூடிய நல்லது தான் நிலைக்கும். இதை மறந்துடாதீங்க. உடனே ஈஸியாக ஒரு ஷார்ட்கட் இருக்குது, இதை ஒரே நாளில் உங்கள் லைஃப் மாறிடும்னா அதை நீங்கள் எப்படி நீங்கள் முழுமையாக நம்ப முடியும் சொல்லுங்கள்? படிப்பு ஒரு வீடு கட்டுறோன்னா அஸ்திவாரம் போட்டு எல்லாம் மேலே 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 மேலே, அதுக்கப்புறம் நீங்கள் சிமெண்ட்டு, மணல், செங்கல் இதெல்லாம் வச்சு பண்ணுறனால தாங்க அந்த வீடு வருஷ கணக்கில் நிலையாக நிற்கிது. ஒரே நாளில் கட்டுற வீடுன்னு சொல்லி ஏதோ ஒரு ஷார்ட்கட்டில் நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு கட்டுறோம்னா அது எந்த அளவுக்கு நிலையாக நிற்கும்னு யாருக்கு தெரியும்? அதே தான் நம்ம லைஃப்பும். எதையுமே படிப்படியாக கையில் பிடிக்க பாருங்கள், அதுதான் நிலையான முன்னேற்றத்தை கொடுக்கும். சரிங்க, இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் என்னங்கன்னு கேட்டால், உடனே ஒரு விஷயத்தை நம்புறது. தயவு செஞ்சு மகர ராசிக்காரர்கள் இது உங்கள் ஆழ் மனசில் உங்கள் லைஃப் ஃபுல்லாக பதிய வச்சுக்கோங்க. உங்கள் லைஃப் ஃபுல்லாக. ஏன் நான் சொல்கிறதே கூட நீங்கள் உடனே நம்பாமல் சொல்கிறத உங்களுடைய ஆழ் மனதில் எதற்காக இந்த விஷயம், இதை நடைமுறையில் எப்படி சாத்தியமாகுன்ற இந்த கணிப்பு எல்லாரிடமும் இருக்கணும். யார் எந்த விஷயத்த சொன்னாலும், நானே உங்களுக்கு சொன்னாலும் நீங்கள் யோசிக்கணும், எதற்காக இந்த விஷயம் எப்படி கனெக்ட் ஆகும், இது எப்படி மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத நடைமுறையில் சாத்தியப்படுத்தி பாருங்க. ஏன்னா பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள் நம்பி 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 பல இடத்துல ஏமாந்தது தான் மிச்சம். நேரத்தையும் காலத்தையும் பணத்தையும், ஏன் உங்கள் நல்ல பேரெல்லாம் இழந்திருப்பீங்க. தேவையற்ற பல விஷயங்கள் உங்கள் லைஃப்குள்ளே வந்தது இந்த அவசரப்பட்டு நம்புறது தான். என்றைக்குமே எந்த விஷயத்துக்கும் நேரத்தை காலத்தை அதுக்கு கொடுங்க. மகர ராசிக்காரர்கள் இதை மனசில் பதிய வச்சுக்கோங்க, ஆழ் மனசில். எந்த விஷயமா இருந்தாலும் கொஞ்சம் நேரத்தையும் காலத்தையும் அந்த விஷயத்துக்காக கொடுங்க. அதுவே உண்மையா பொய்யான்றதை அதுவே உங்களுக்கு காட்டிடும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு மனிதன் உங்ககிட்ட வந்து பழகுறாருன்னு வைங்க, உடனே அவன் தான் சிறந்த நண்பன்னு ஆ ஊன்னு நினச்சி நீங்கள் எல்லா முன்னுரிமையும் கொடுக்கறத விட ஒரு வருஷம் அமைதியாக ஒரு நண்பராகவே வச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வருஷத்தில் அந்த மனிதனுடைய செயல்கள் என்னென்ன, எப்படி நடந்துக்கிறாரு, எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுகிறாரு. ஏன்னா அந்த ஒரு வருஷத்தில் எல்லா விதமான சூழ்நிலையும் நீங்கள் பார்த்துருவீங்க. அந்த ஒவ்வொரு சூழ்நிலையும் அந்த மனிதன் எப்படி நடந்துக்கிறான்றதை பொறுத்தே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இவன் நல்ல மனிதனா அல்லது தேவைக்காக வந்த மனிதனா அப்படின்றது எல்லாமே. அப்போ அதில் நல்ல மனிதன்னா ரொம்ப சந்தோஷம், இல்லைன்னா அந்த மனிதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஏமாற்றங்களோ இழப்புகளோ நீங்கள் முன்னாடியே தவிர்த்திடலாம். அதனால தான் நான் சொல்கிறேன், மகர ராசிக்காரர்கள் எந்த விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்துக்கு நேரத்தையும் காலத்தையும் கொஞ்சம் கொடுங்க, அதுவாக உங்களுக்கு உணர்த்தும் அது உண்மையா பொய்யான்றது. சரிங்களா? நாலாவது விஷயம் என்னன்னா, ஐயா தன்னம்பிக்கை உள்ள மனிதர் தான் நீங்கள். ஆனால் இப்போ நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு அந்த ராசிக்காரர்களுக்கு தெரியும். தன்னம்பிக்கை உள்ள பவர்ஃபுல்லான மனிதனாக இருப்பீங்க. ஆனால் நடுவில் சில பேர் பேச்சால் உங்களுடைய நம்பிக்கை தளர்ந்து விடும். இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க லைஃப்பில். நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இந்த விஷயத்தை நான் பண்ணிடுவோம்ப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா, இந்த வாட்டி நான் முழு நம்பிக்கையோடு இதை பண்ணுறப்பா. அப்போ சில நபர்கள் ஒரு வேளை உங்களுக்குள்ள உங்கள் பக்கத்தில் வந்து இந்த வழியெல்லாம் சரி வராது, இதெல்லாம் பண்ணால் சரியாக போகாது, இது அவ்வளோதான், இது முடிஞ்சு அப்படி இப்படின்னு சில நெகட்டிவாக பேச ஆரம்பிச்சிட்டாவே உங்களை அறியாமல் உங்கள் தன்னம்பிக்கை குறைய ஆரம்பிக்கிறது நீங்களே பார்ப்பீங்க. ஏன்னா இதில் வந்து இந்த மூணாவது விஷயமும் கனெக்ட் ஆகும். அதுதான் ஒருத்தர் சொல்கிறத உடனே நம்புறதுன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது பாருங்கள் இதுலேயும் கனெக்ட் ஆகுது. இந்த நாலாவது பாயிண்ட்லேயும் தன்னம்பிக்கையை குறைப்பார்கள். மகர ராசிக்காரருடைய தன்னம்பிக்கையை குறைப்பாங்க பேசக்கூடிய விஷயத்தில். நீங்கள் ஒரு விஷயத்தை முழுமையாக நம்புவீங்க, உங்களை கம்முன்னு விட்டா கூட அந்த நம்பிக்கையின் பேரில் எப்படியாவது கடின உழைப்பால் அந்த இடத்த அடைஞ்சிருவீங்க. ஆனால் அதை அடைய விடாமல் நடுவில் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சில விஷயத்த சொல்லி அதெல்லாம் சரியில்லை இதெல்லாம் சரியில்லைன்னு உங்கள் மனசை குழப்பி விட்டுருவாங்க. இதுதான் அந்த நாலாவது பாயிண்ட். அப்போ என்னன்னா, யாருடைய பேச்சை கேட்டும் யாருடைய திட்டங்களை கேட்டும் உங்களுக்குள் உள்ள உங்கள் மீது உள்ள தன்னம்பிக்கையை குறைத்து விடாதீர்கள். அதுதான் உங்களுடைய மூலதனமே, உங்கள் முதலீடே அதுதான். தன்னம்பிக்கை குறைஞ்சிட்டா ஒரு மனிதனால் எந்த எதிர்காலத்தையுமே அமைச்சிக்க முடியாது. நம்பிக்கை, அதுலேயும் தன்னம்பிக்கை, அதுதான் மிக பவர்ஃபுல். நம்பிக்கை இன்னொருத்தர் மேலே வைக்கிறது, தன்னம்பிக்கை உங்கள் மேலே நீங்களே வைக்கிறது. அப்போ அதுவே இல்லைன்னா மற்றவங்க மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம்? அதனால் இந்த பாயிண்ட்டை மனசில் வச்சுக்கோங்க. அடுத்த அஞ்சாவது பாயிண்ட் என்னங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா தியாகம் யாருக்கு செய்வதென்றே தெரியாது உங்களுக்கு. என்னங்க தியாகம்? ஒன்றும் இல்லை, உங்கள் லைஃப்காக சில விஷயத்தை பண்ணிட்டு இருப்பீங்க. திடீர்னு மற்றவங்களுக்கு சில கஷ்டம்னு உங்கள் லைஃப்பை கவனிக்காமல் மற்றவங்களுக்காக போராட ஆரம்பிச்சிருப்பீங்க. ஆனால் அந்த நபர்கள் அவர்களாலேயே கடைசியாக ஏமாற்றப்பட்டிருப்பீர்கள், நம்பிக்கை துரோகத்திற்கும் ஆளாகி இருப்பீர்கள். இதுவும் நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்ல வரேன். அப்போ நீங்கள் ஒருத்தருக்கு நல்லது நினைக்கிறது நல்ல விஷயம்தான், ஒருத்தருக்காக ஒருத்தர் லைஃப்காக நீங்கள் தியாகம் பண்ணணும்னு நினைக்கிறது நல்ல விஷயம்தான். ஆனால் நீங்கள் யாருக்கு செய்கிறீர்கள், எப்படிப்பட்ட நபர்களுக்காக அந்த விஷயத்தை முடிவெடுக்கிறீங்க, அவர்கள் நல்லதை எதிர்நோக்கக்கூடிய நபர்களான்றது நீங்கள் கவனிக்கணும்.
ஏன்னா பெரும்பாலும் மகர ராசிக்காரர்கள் நல்லது பண்ணுறேன் நல்லது செய்கிறேன்னு சொல்லி போய் அவங்களுக்காக எல்லாம் பண்ணி செஞ்சு கடைசியாக கெட்ட பேரை வாங்கிட்டு ஏமாற்றத்தை பார்த்துட்டு இவங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் பணத்தையும் இழந்துட்டு வந்து நிற்கிறது தான் மிச்சமாக இருக்குது. இந்த காலகட்டம் அப்படி இருக்குது. யாரை நம்புறது சொல்லுங்க ஐயா? இங்கே நம்ம குடும்ப உறவுகளிலே கூட இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வீட்டுக்குள்ளே அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவுகளிலே கூட நிறைய ஏமாற்றம் நல்லா நடக்குது, நம்பிக்கை துரோகங்கள் நடக்குது, வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரச்சனைகள், கூட பிறந்தவங்க அக்கா தம்பி தங்கச்சி அண்ணன் சொல்லிட்டு ரத்த உறவுகளிலேயே நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படிப்பட்ட ரொம்ப கலிகாலமாக மாறிடுச்சு. சரிங்களா? ஆகவே இந்த பாயிண்ட் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். அடுத்தது ஆறாவது பாயிண்ட் என்னன்னா, சனி பகவான் தான் உங்களுக்கு தலைவர். நல்லா புரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் வழிபாடு, கோவில் குளங்களில் உள்ள மீன்களுக்கு உணவளித்தல், காகத்திற்கு தினமும் உணவளிப்பது, துப்புரவு பணியாளர்களுக்கு தேடி போய் உங்களால் முடிஞ்ச தானத்தை பண்ணுறது. சரிங்களா? இது எல்லாமே மகர ராசிக்காரர் உங்கள் லைஃப் ஃபுல்லாக எப்போவுமே ஃபாலோ பண்ணுங்கள். ஐயா இதன் மூலமாக பலன் கிடைக்குமா கிடைக்காதெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு எந்த ஒரு விஷயத்தை நல்லதை பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பண்ணுனா எனக்கு இது புண்ணியம் கிடைக்கும், இது கிடைச்சா இது பண்ணால் என்னுடைய இந்த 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 தர்மம் வந்து நாளைக்கு எனக்கு தலைகாக்கும், தயவு செஞ்சு அதெல்லாம் யோசிக்காதீங்க. ரெண்டே விஷயத்தை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க மகர ராசி நண்பர்களே. யாருக்கு ஹெல்ப் பண்ணாலும் அதன் மூலமாக நமக்கு புண்ணியம் கிடைக்குமா, ரிட்டன் என்ன வந்து சேரும், இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கவே கூடாது. மனசார மனதார ஒருத்தருடைய கஷ்டத்தை பார்த்து அவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சி நீங்கள் செய்யக்கூடிய தானங்கள் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கவே வேண்டாம். கடவுள் அதற்கான நல்ல எதிர்காலத்தை உங்களுக்கு கொடுப்பார். இதுதான் உண்மை. ஒரு துளி கூட நீங்கள் அதில் எந்த எதிர்பார்ப்புமே இருக்கக்கூடாது. உங்கள் மனசில் அது துளி எதிர்பார்ப்பு இருந்து நீங்கள் செய்யக்கூடிய எத்தனை கோடி கொடுத்து தானங்கள் செய்தாலும் பலன் இல்லை. இதை நீங்கள் மறக்கவே கூடாது. சரிங்களா? அதனால் எதையுமே எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும் தானம். அதே போல் கிடைக்கக்கூடிய புண்ணியங்கள், நல்லவைகள், வெற்றிகள் எதையுமே அந்த நிமிடமே மறந்துடணும். இப்போ நீங்கள் ஒரு இவ்வளோ விஷயத்தையும் சொல்லி உங்கள் மைண்டு நல்லபடியாக மாறி நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட நாளைக்கு ஒரு சக்ஸஸை பார்த்துட்டீங்க, கண்டிப்பாக பார்ப்பீங்க. பார்த்துட்டிங்கன்னா அந்த சக்ஸஸ் அந்த நொடியை மறந்துடுங்க. அதை வந்து உடனே தலைக்கு ஏற்றிடாதீங்க. அதுதான் அடுத்த கட்ட சரிவுக்கான ஆரம்பமே. என்றைக்குமே தோல்வியையும் அவமானத்தையும் மனசில் போட்டு வச்சு அதற்கான கோபத்தை வேலையில் காட்டி முன்னேறி போங்க. யார் யாரெல்லாம் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது, நீங்கள் வளர்ந்துடக்கூடாது, நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, ஏன்னா இப்பெல்லாம் அப்படி நினைக்கிறாங்க.
இப்போல்லாம் அப்படி நினைக்கக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க முன்னாடி நல்லா வந்து காட்டுங்க, ஐயா அவங்களுக்காக இல்லைனாலும் உங்களுக்காக நீங்கள் வாழ்ந்து தாங்க ஆகணும். அவங்க என்னமோ நினச்சிட்டு போகிறாங்க, சுற்றி இருக்கிறவங்க என்னமோ நினைக்கட்டும். அவங்களுக்காகலாம் நீங்கள் வீடு கட்டணும், கார் வாங்கணும், அவங்க முன்னாடி அப்படியே கெத்தாக இருக்கணுன்றதெல்லாம் அடுத்த பட்சம். நீங்கள் நல்லபடியாக வந்துட்டீங்கன்னாவே அது அவர்களுக்கு தானாக கிடைக்கக்கூடிய பதிலடிகள் அதெல்லாம். சரிங்களா? அதனால் இதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். முக்கியமாக மகர ராசிக்காரர்கள் கடைசியாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, பிரபஞ்சத்தின் ஆற்றல் உங்கள் எல்லோருக்குள்ளேயும் இருக்கணும். உங்கள் அனைவர், இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே பிரபஞ்சத்தின் ஆற்றல் இருக்கணும். என்னங்க பிரபஞ்சத்தின் ஆற்றல்? நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதனாக இருக்கணும். ஆணாகட்டும் பெண்ணாகட்டும். அடுத்து உங்கள் லைஃப்பில் என்ன நல்லது கிடைக்கணுன்றத அந்த ஒரு விஷயத்தை ஈர்க்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கணும். ஒன்றும் இல்லைங்க, அதுக்கு என்ன பண்ணணும்னா நானே தெளிவாக சொல்கிறேன் பாருங்களேன். ஐயா, உங்கள் வீட்டில் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கிற ஓய்வு நேரம், சரிங்களா? இந்த வண்டியில் ட்ராவல் பண்ணுறப்ப தவிர சாப்பிடக்கூடிய நேரம், வண்டியில் ட்ராவல் பண்ணுற நேரம், தூங்குற நேரம், வேலை செய்கிற நேரம், இதை தவிர மீதி எப்பெல்லாம் ஓய்வாக இருக்கிறீங்களோ, எப்பெல்லாம் கொஞ்சம் நேரம் உட்காடுறீங்களோ, உங்கள் மனசில் அடுத்து உங்கள் லைஃப்பில் நடக்க வேண்டிய நியாயமான நல்லதை காட்சிகளாக நடந்து முடிஞ்ச மாதிரி உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்துட்டே இருங்க. இதுக்கு நேரங்காலமே இனிமேல் எடுத்துக்காதீங்க. சில டைம் நம்ம சொல்லியிருப்போம், ஐயா காலையில் 6 மணிக்கு இந்த மெடிடேஷன் பண்ணுங்க, சாயந்தரம் 6 மணிக்கு. இனிமேல் நேரமே வேண்டாம். ஏன்னா நம்மளுக்கு நேர பற்றாக்குறை அதிகம். எப்பப்போ டைம் கிடைக்குதோ, அது குறிப்பாக நான் திரும்ப சொல்கிறேன், வண்டியில் பிரயாணம் பண்ணும்போது, பைக் ஓட்டிகிட்டு போகும்போது, கார் ஓட்டிகிட்டு போகும்போதெல்லாம் தயவு செஞ்சு சிந்தனை எங்கேயோ வச்சுட்டு நம்ம இவர் வந்து யோசிக்க சொன்னார், நல்லதை நினைக்க சொன்னாருன்னு தயவு செஞ்சு ட்ராவல் டைம்லாம் அதை இதையும் மனசில் போட்டு குழப்பிட்டு வண்டியை ஓட்டிகிட்டு இருக்காதீங்க. அதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். பயணத்தின் போது கவனம் அங்கே தான் இருக்கணும், சரிங்களா? மற்ற நேரங்களில் வீட்டில் ஓய்வில் இருக்கிற நேரம், இல்லை நீங்கள் ஒர்க் பண்ணுற நேரத்துலேயே பிரேக் கிடைக்கிற டைம், இதெல்லாம் எதிர்பாருங்க. நல்லதை கிடைக்கக்கூடிய நல்லது அடுத்த லைஃப்பில், அடுத்த நாள் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் என்ன நல்லது நடக்கணுமோ அதை இன்னைக்கே நடந்துட்டு இருக்கிற மாதிரி உங்கள் மனசில் காட்சிகளை நினச்சி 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 பார்த்துக்கிட்டே இருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, நினச்சி பார்த்துக்கிட்டே இருங்க. திரும்ப சொல்கிறேன், நினச்சி நினச்சி பார்த்துக்கிட்டே இருங்க. அந்த நினைவுகள் உங்கள் ஆழ் மனதில் ஆழமாக பதியும். அது உங்களை தூண்டும், அந்த நல்லதை பண்ணுறதுக்கு, அதற்கான தேடலை உருவாக்கும், அதற்கான நேரத்தை ஒதுக்க வைக்கும், அதற்காக உங்களை போராட வைக்கும். அந்த போராட்டத்தின் முடிவு நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். சரிங்களா? ரொம்ப நன்றி இந்த பதிவை பார்த்ததுக்கு. இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தீங்க பார்த்தீங்களா, இதுவே உங்களுக்கு முதல் வெற்றி. நான் திரும்ப சொல்கிறேன், யார் யாரெல்லாம் நம்ம பதிவை டைம் ஸ்பெண்ட் பண்ணி பொறுமையாக நான் சொல்கிறத கேட்குறீங்களோ, நீங்கள் எப்பேற்பட்ட நபர்களாக இருந்தாலும் இன்னும் நீங்கள் பல மடங்கு உயர போகிறீங்க.
ஏன்னா சில விஷயங்கள் மீது எனக்கே நிறைய நம்பிக்கைகள் இருக்குது. என்னென்னா, வார்த்தைகள், நாம் பேசக்கூடிய வார்த்தைகள், நாம் விதைக்கக்கூடிய எண்ணங்கள் உங்களுடைய சுயஜாதகத்தில் இல்லாத சில அமைப்பை கூட தாண்டி உங்களுக்கு நல்லது கொண்டு வந்து சேர்த்துருங்க. இதை நான் நம்புகிறேன் முழுமையாக. மனித சக்தியை விட பெரிய சக்தி எதுவுமே இல்லை உலகத்தில். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அடுத்த பதிவில் யார் யாருக்கு நம்ம ராசி பலன்கள் இந்த மாதிரி பார்க்கலான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இனியாவும் உங்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.